கைவிட்டா கைவிட்டா கைவிட்டா.
அருமையான வளர்ப்பு.
கருவசம் நல்ல மாடு வளர்த்திருக்காரு. Super super.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில்நாதன் அண்ணன் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அடுத்த பேஜ் ரெடியா இருங்க, அடுத்த பேஜ் ரெடியா இருங்க,
விழா கமிட்டி சொல்றோம், மொத்தம் துரத்தி விடு, துரத்தி எல்லாத்தையும்.
தம்பி தம்பி மாட்டு கயிறு விடுங்க, மாட்டுக்கு கயிறு விடுங்க. அண்ணே பார்த்துனே.
அடுத்த பேஜ் ரெடியா இருங்க. இப்ப
கைவிட்டா கைவிட்டா கைவிட்டா.
அருமையான வளர்ப்பு.
கருவசம் நல்ல மாடு வளர்த்திருக்காரு. Super super.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில்நாதன் அண்ணன் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக பொன்னாடை பற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள சிவகங்கை மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் எம்எல்ஏ அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கேடிஆர் குரூப் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தம்பி தேவையெல்லாம் துரத்தி விடு. ஹரி எல்லாத்தையும் துரத்தி விடு. இந்த பக்கம் வா, முன்னாடி வா, தேவையெல்லாம் துரத்தி விடு.
செம்ம செம்மாமா ஒரு அண்டா சட்டி போடுங்க மாட்டுக்கு.
தம்பி தம்பி மாட்டுக்கார தம்பி தம்பி ஒரு அண்டா வாங்கிட்டு போ, அண்டா வாங்கிட்டு போ.
நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளந்தான்.
அண்ணே மீனாட்சி டோக்கன் இது வாங்கிட்டு போங்க.